ஒண்ணு கூட தெரியல. இது என்னத்த பண்ண போதோ?
அம்மா, உன்னை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
ஓ முருகா. ஏய்
எதற்காகப்பா?
இப்போ நீ கன்னி பருவத்தை விட்டு பங்க பண்ணு.
ஓ ஓ ஓ ஆ ஆ ஓ
உனக்கு ஏற்ற வரனை பார்த்து மடித்து விட்டால் உன் கடமை தீர்ந்துவிடும்.
திருமணமா?
அவன்
அப்பா, எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
அம்மா, ஒரு பெண்ணின் வயது 21 வயது.
ஏ
அந்த 21 வயது திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் மாலை செல்வம் பிறக்கும்.
ஆ
வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையே பிறக்காது. உன்னை மலடின்னு சொல்லுவாங்க.
மன்னர் பயந்துட்டார்.
அப்பா, எனக்கு நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லப்பா.
வேண்டா.
நானும் திருமணம் செஞ்சுக்கிட்டு மாமியார் வீட்டுக்குள்ள பொண்ணு, எனக்கு எல்லா ஆசையும் இருக்குது.
சரி
இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கிட்டு நான் ஒரு இடத்துக்கு போயிட்டுங்கனாக்கா இந்த வயதான காலத்துல உங்களை யாருப்பா பார்த்துப்பாங்க?
கரெக்டு.
எனக்கு என்னவா குறை? என் நாட்டு மக்களுக்காக நான் இருக்கேன். அவர்களுக்கும் எனக்கு என்ன குறை இருக்கு?
நாட்டு மக்கள் பணத்தை கொடுத்தா உன் முன்னால வருவாங்க, பணம் கொடுத்தா போயா மண்ணான்ட்டு போய்க்கினே இருப்பாங்க.
நீ நினைப்பதுதான்
அவங்கள நம்பாத.
எஜமா நான் ஒன்று சொல்றேன், எஜமா நான் ஒன்று சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க.
நேர்மை உள்ளத்துக்கு உண்டு எப்பவுமே. வேண்டா.
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி யாருமே கல்யாணம் பண்ணாதீங்க.
ஏன்?
அது ஒழுங்கா வாழாது. அவங்க குடும்பம் நல்லா இருக்காது, நம்ம குடும்பம் நல்லா இருக்காது, இது நடக்கணும் காலம் ஃபுல்லா.
சரி
அதனால அந்த பொண்ணு எப்ப சம்மதம் சொல்லுதோ அப்ப பண்ணி வைங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும், நானும் நல்லா இருப்பேன்.
சரி விடு, உன் விருப்பம் போல.
எஸ் அப்கோர்ஸ்.
அம்மா, உன் விருப்பம் அதுவானால் அதை நான் தந்தை மறுத்துரைக்க மாட்டேன்.
ஆ
சரிங்கப்பா.
நீ உணவறிந்து ஓய்வெடுப்பார்.
நீ உள்ள போமா, பிரியாணி சாப்பிட்டு போ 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 போ.
ஆ.
ஐயோ ஐயோ யாரா வராங்களே. இந்த ஆட்டோ ஊரு ஃபுல்லா சுத்தி டீசல் வந்து நின்னுங்குது. இது வரைக்கும் இந்த ஆட்டோவை நான் பார்த்ததே கிடையாது. வணக்கம், நமஸ்காரம், நமஸ்கார்.
ஐயா வணக்கம், நமஸ்காரம்.
ஆறுப்பா இருக்கட்டும், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஐயா, என் நாடு முல்லை நாடு. என்ன இருட்டுறீங்க? சரிங்க.
ம் இந்து போடா, என்னடா நீயே வந்த நீயே பேசுங்கிற, பேசும்போ.
அந்நாட்டு காவல்கார ஐயா என்னங்க இருக்கு? சரி, நான் முல்லை நாடு, அந்நாட்டு காவல்காரன்.
ஆ இருந்து வா.
உனக்கு ஓலை வந்துக்குது. ஆமா,
ஓலையா முதல்ல சொல்ல வந்துட்டான்டா. 1000 எவ்வளோ?
2000 ரூபாய்.
வெட்டு கூலி, வண்டி சாத்தான், கட்டுற கூலி, போடா போடா.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்.
அவன் 1008 வேலை சொல்றான், எல்லாம் அதிலே அடக்குமா. நீ என்ன ஓலை சொல்ற?
ஐயா, நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
பண ஓலையா?
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ லிகிதமா? ஏறா டேய் டேய்.
வச்சுக்கிறேங்க. இந்தாங்க இந்தாங்க ஐயா.
ஆஹா, கல்யாணம் வந்தா பொண்டாட்டி புள்ளாம் கூட்டுன்னு போ, ஒரு கட்டு கட்ட வேண்டியதான். ஆபத்தாவது ரொம்ப நாளாச்சு கல்யாணத்துக்கு போய், இன்னைக்கு போய் ஒரு கட்டு கட்டு வந்துட வேண்டியதான். ஐயோ, ஓ my God, எஜமா, ஐயோ
ஏண்டா என்னாச்சு?
இப்படி ஒரு நான் எதிர்பார்க்கல எஜமா, இப்படி ஒரு எதிர்பார்க்கல.
என்னடா சொல்ற?
மொத்தம் தமிழ்லயே எழுதி வச்சுக்கிறான். I only ஆங்கிலம், நோ தமிழ்.
விளங்காதவனே, தமிழுக்கே தத்தி புத்தி, இதுல வேற ஆங்கிலம் வாழுதா?
நான் என்னமோன்னு பார்த்துட்டேன்ப்பா.
தமிழ் நீ வேற. அந்த ஆயா ஒரு மாதிரியா பாக்குது, தெரியாது.
முல்லை நாட்டை ஆளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் உனது யாதனை, மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாற மன்னன் எனக்கு சேர வேண்டிய 3 ஆண்டு காலமாக கப்பமனம் செலுத்த காலத்திற்காக இந்த லிகிதம் கண்ட ஒரு வாரத்திற்குள்ளாக நீ கப்பமனம் செலுத்தவில்லையால் உன்னை நான் போர் புறத்து கொடுத்தேன்.
கப்பப்பானுமா போறா. எனக்கு ஒரு மாசம் லீவு.
எஜமா ஐயா
யாருக்கு யார் போர்? போர் என்று சொல்லிவிட்டு விட்டு விடுவோமா?
ஐயா ஐயா,
யாரை கேட்கிற கப்ப பணம்? எதுக்கு கேட்கிற கப்ப பணம்? உங்களோட நான் கப்பம் கட்ட வேண்டுமா? எங்களோட நாத்து நட்டாயா, களபறித்தாயா, இல்ல அங்குள்ள பெண்களுக்கு மஞ்சள் அழைத்து பணிபுரிந்தாயா? மானம் காட்டுவனே, எதற்காக கேட்கிற கப்ப பணம்? துடிக்கிறது மீசை, அடக்கி அடக்கி என்று அடக்கி தான் துண்டாகிவிட்டது. வாக்கால ஓய்.
என்னங்க இப்படி மாநில பேசுறீங்க?
என்ன விளங்காத. இவன் யாரு?
யாரு?
அம்பை எய்தவன் அங்கிருக்கிறான், இவன் அம்பாக வந்திருக்கிறவன்.
ஓ, அப்படி என்றால் அவர் ஆஞ்சநேயர், நீ ராவணன், நான் கும்பகர்ணன், அம்சவன் ராமன்.
ஆமா, ராமன்.
ஆட ஓடுறா ராமாயணத்தில் போயிட்டோம்.
டாய், வந்தாரை வரவேற்கும் இந்த வையகத்திலே வந்தவர் விரட்டடி எனக்கு பழக்கமல்ல.
ஐயா
ஆமா ஆமா,
ஆகட்டையா, சரிங்க,
அவன் கப்பவன் கேட்டாலும் பரவாயில்லை, எப்போதும் போர் என்று சொன்னானோ போர் பெற்றுக் கொள்ள சொல்.
நல்லது.
ஆனால் நீ பணியா போகாது, உணவறிந்து ஓய்வெடுத்து.
ஆகட்டையா, ரொம்ப நல்லதுங்க ஐயா,
வாடா வாடா. இந்த பார், எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்ப வந்து எங்க கடமை.
ரொம்ப நல்லதுங்க.
உள்ள பிரியாணி இது சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ.
தெய்வமே,
டேய், நான் அதுக்கு கொடுக்கலடா, முன்னெச்சரிக்கை. நீ சண்டைக்கு நான் சண்டைக்கு வந்தா நீ எதுவும் பண்ணக்கூடாது. போ போ, அதுக்கு தான் வருமுன் காப்பவன் அறிவாளி.
நான் வாயே திறக்க மாட்டேன்.
கோவிந்தா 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 கோவிந்தா. எஜமா தப்பா நினைக்காது, நான் மாறு வேஷத்துல வந்துக்கிறேன்.
ஏ எதற்காக?
எதிரி படை எப்படி எப்படி வந்துக்கிறானுங்க, அவன் என்னென்ன படை எடுத்துன்னு வந்துக்கிறான், எவ்வளவு ஜனம் வந்துக்குது அப்படின்னு பார்த்துட்டு வரத்தான் மாறு வேஷத்துல வந்துக்கிறேன். ஆப்பா அப்படியே போனா போட்டு தள்ளிடுவானுங்க.
அறிவின் சிகரமடா. நண்பன் என்றால் உன்னை போல் தான் இருக்க வேண்டும்.
தலைவா போடு தலைவா.
உடல் பிறப்புகளால் கிடைக்க உறவு அதிர்ஷ்டமடா.
கவிதை அது
தானாக தேடி எடுத்த உறவு நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா.
போடு போடு போடு. சரி தலைவா,
முல்லை நாட்டு மன்னன் பணிக்கு வரவில்லை என்று
அது இருக்கட்டும். நம்ம படை எப்படி எப்படி இருக்குது, எந்தெந்த படைய எவ்வளவு பேர் இருக்கிறாங்க நான் காட்டுறேன், நீ ஃபாலோ பண்ணு.
உண்மை புறப்பட சந்திப்போம்.
கமான் வா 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 வா.
என்ன படை?
இதுதான் யானை படை.
யானைப்படை.
5000 யானை, 15,000 வீரர்.
5000 யானை. என்னடா உரைக்கிறாய்?
ஆமாங்க.
5000 யானைக்கு 15,000 வீரர்கள்.
ஏங்க 15,000 பேர் யானை குழப்பாடுறதுக்கு, 15,000 பேர் யானை சாப்பாடு போடுறதுக்கு, 15,000 பேர் யானை மேல நின்று சண்டை போடுறதுக்கு. இப்படி இருந்தா தான் எதிரி நம்ம கொல்ல முடியும்.
பொதுவாவி அறிவின் சிகரமடா.
இன்னும் படைங்குது, காட்டுறோம் போ.
அடுத்த படை புறப்படை.
இதுதான் குதிரைப்படை, இது வில்படை, இது காலால் படை.
வில்படை, காலால் படை.
ஆமாங்க.
நண்பா, நாம் படைகளை பார்த்துக் கொண்டு வருகிறோம்.
ஓ ஆமா,
யாரோ ஒரு சின்னஞ்சிறு படிப்பையன் ஆடி பாடிக்கொண்டு செல்கிறானே.
பாத்தியாங்க பாத்தியா, நாடு கெட்டு போச்சு.
உண்மைதான்.
நம்ம நாடு என்ன நிலைமை இருக்குது. அவன் பதத்துல வந்து அங்க போருக்கு உக்காந்துக்கிறான் வீட்டை விட்டு.
உண்மை.
இவன் நடான குச்சி போட்டு ஆடின்னு பாடின்னு போறான்.
யாராக இருக்கார்?
முதல்ல அவன் யாரு பார்த்து தள்ள ஒரு தப்பு தட்டுவான்.
சரி, புறப்படு.
போலாம், காமா நடக்கலாம் போ.
குறுக்கு வையல் சந்திப்போம். காலையில பார்த்து
ஆடி பாடிக்கொண்டு அரண்மனை சுற்றி வந்து கொடு.
எங்கே இந்த பக்கம் தான் சந்து. யாரா தம்பி நீ?
ஆமா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க? பத்திரம்
டாய் அங்க பாருடா, துட்டு
படிப்பேலே
யாரடா நீ?
ஏண்டா பொடி விற்கிற பையனா நீ?
இல்லப்பா, அந்த பழக்கமே கிடையாதுப்பா.
காலு கிலோ எவ்வளோ? அவர் தான் சொன்னாரு பொடி பையன்.
சின்ன பையனு இல்ல, நாகப்பன் பையன்.
ஓ நீ சினு பையன். போடா.
எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர்
என்ன கேக்குறீங்களே, நீங்க யாரு முதல்ல?
பாத்தியா காலம் கெட்டு போச்சு.
என்னடா இவன்?
ஆமா.
நம்ம கட்டும்னா நம்மள கேக்குறானுங்க.
சரி ஆகட்டா.
சொல்லு தலைவா.
டேய், மணிமணி நாட்டை சேர்ந்தவன், முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஏ ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கட்சியில. ஐயோ சாரி.
படுவாய் பயலே.
ஓ, முப்படை தளபதி ஆள வந்தா நீங்க தானா?
என்ன? ஓ, வாழ்க
ஐயா வணக்கம் வணக்கம்.
டேய் இங்கேயும் போடுறா,
வளமுடன்.
நீங்க வேலைக்காரத்துல வயசுல மூத்தவர்.
நான் வேலைக்காரன்டா போடுறேன். ஆ நல்லா 100 நாள் போட.
வணக்கண்ணா.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
இதே நாட்டை சேர்ந்தவன் தான்.
மணிமணி நாட்டை சேர்ந்தவன்.
முன்னாள் கோட்டைக்காவலர் நாகப்பன் இருந்தார் அல்லவா, அவருடைய மகன். என்னுடைய பேர் கதிரவன்.
நான் முள்ளாடியா நான் முள்ளியா அடா பாய் நான் முள்ளாடியா. ஏய் வராது நான் முள்ள.
நாகப்பன் சொல்லு. நாக்கு நல்லா வலிக்கணும்ப்பா.
டா எங்கடா வீட்டுக்கு போறதுக்கே டைம் நாக்கு வர வைக்கணுமா? எடா போடா. நாக்கு வை.
நாகப்பன் மகன் கதிரவனா?
ஆமாங்க,
கதிரவா, இது என்ன அரசாங்கவாள்
என் நாட்டு மன்னர் எனக்கு பதவி கொடுத்திருக்கிறார்.
ஓ ஓ ஓ
பதவியா?
ஆமா, ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்த கோட்டை காவலன்,
என்ன பதவி?
ஆமா
கோட்டைக்காவலர்.
அதே வேலை எனக்கு கொடுத்திருக்காங்க.
அத எங்க சொன்னாருங்க,
ஷாபாஷ்.
அப்படியா?
சொன்னார்.
நாகப்பன் மகன் கதிரவா, பதவி வந்துவிட்டது என்ற ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
சொல்லுங்கள் ஐயா. இல்ல ஐயா,
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவு இருக்க வேண்டும்.
ஆ
உண்மைதான்.
அவன்தான் வாழ்நாளில் வளர்ந்து கொண்டே செல்வான்.
ஆமா ஐயா.
கதிரவா, முப்படைகளை திருட்டிக் கொண்டு முல்லை நாடு செல்கிறேன்.
ஓஹோ,
மோகன்ராஜ் போர் முனையில் சந்திக்கலாம் என்று எச்சரிக்கை விட்டிருக்கிறான்.
சந்திக்கலாம் என்று
அப்ப அது அதன்படி சர்வ ஜாக்கிரதையாக மணிவரி நாட்டையும் மணிவரி நாட்டு மக்களையும் கண் இமையால் காட்பது உனது கடமை.
அது அது
கடமையில் இருந்து ஒருபோதும் தவறக்கூடாது.
நீங்கள் சென்று வாருங்கள் ஐயா.
சர்வ ஜாக்கிரதை.
நான் பாத்துக்கிறேங்க.
ரெண்டொரு வார்த்தை பேசு.
நான் பரம்பரை பரம்பரை அங்க வேலை செய்யறேன். என்ன அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும்.
அரண்மனையில.
சிகரெட் வாங்கினோண்டா வாங்கினானும், சரக்கு வாங்கினோடா வாங்கினானும், காலை அழுத்துறானு அழுத்தணும்.
ஓ, எப்படி? ஏன்னா நீ பழைய ஆளு.
அது
அப்ப பழைய ஆளு எது சொன்னாலும் புது ஆளு செய்யணும்.
ஏ ரேக்கிங்கடா ரேக்கிங்.
காலேஜில் தான் பாரு ரேக்கிங்.
ஏ எல்லாத்தையும் ரேக்கிங் தான்டா. பஸ்ஸில் கூட ரேக்கிங் தான்டா. பஸ்ஸில் எவன் முதல்ல ஏறான்னு அவனு தான் சீட்டு. ரெண்டாவது ஏறி உக்காந்தா சொத்துல என்ன ஊத்தி விட்டுருவான்.
அதுக்காக சிகரெட்டு சரக்கு இதுவாக வாங்கிட்டு வர.
டேய் வாங்கி தரணும், வேலை ஒன்றா வாங்கி தரணும், இல்லைன்னா வேலை எடுத்துருவேன்.
ஓஹோ, சரி, அது போட்டோம்.
ஏ ஏய் மாறுவாசல் போறேன்டா.
இது என்ன? இது மாறு வேஷமா?
எதிரி படம் எப்படி வந்துக்குது, ஏதா வந்துக்குது, என்னென்ன படம் வந்து பார்த்துட்டு வர போறேன்.
போய் எப்படி? சரி, நீ போறப்பா.
ஆ அப்படியே நார்மலாக போனால் கொண்டு விடுவானுங்க.
ஆ,
இது போல மாறு வாசல் போனால் ஓ பக்தன் சொல்லி விட்டுருவானுங்க. அது இது உண்டின்னு நினைக்காது.
அடேடே, அப்ப இது உண்டு. வேற என்ன?
அவன் என்னை கண்டுபிடிச்சி கத்தியாத்தான்னு வச்சுக்கோ, கை உள்ள விட்டு மூக்கில் ஒரே குத்து புழுக்குன்னு ரத்தம் வரும்.
ஆ,
மறுமாட்டி இதெல்லாம் இது காலை கட்டி அடிப்பானே, மூஞ்ச மூடிட்டு அடிப்பேன் நான்.
ஓ, அப்ப மாலை துணி.
அம்மா ஆறு மக்களை நிறைய இருக்குது, யார்கிட்ட வச்சுக்கிற?
வித்தியாசமான ஆளு தான் நீ.
சரி அதெல்லாம் விடு. இப்போ நான் சண்டைக்கு போறேன், எதிரி படம்லாம் வரும்.
போற. ஆமா.
அதனால நான் திரும்பி வந்தாலும் வரும், வராத போட்டாலும் போடுவேன்.
ஐயோ, அப்படி சொல்லாதண்ணா.
அப்படி கிடையாது.
என்ன
நம்ம தான் பலசாலின்னு எப்பவுமே நினைக்கக்கூடாது.
நினைக்க கூடாது.
எதிரியும் பலசாலியா இருப்பான்.
ஆமா,
நிறைய பேர் அதான் பண்றானுங்க, நமக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு முறுக்குறான்.
பொறுக்க போறாங்க.
அப்புறமேட்டு பார்த்தா 108 தூக்கணும் வரான். இது போலாம் நடக்குது.
ஓ, உண்மைதான்.
அப்படி கிடையாது. எதிரியும் பலசாலின்னு நினைக்கணும். அது போல நான் போய் வந்தாலும் ஒரு வரலாலும் வரலன்னு வச்சுக்க, என் வீட்டுக்கு பென்ஷன் அனுப்பு.
ஏ, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, நலவாரி புக்கெல்லாம் இருக்கா?
டேய் இன்னுமாடா திருந்தல நீங்க?
என்ன?
ஏன்டா அவனா இதே கேட்டுக்கிறீங்க? ஆதார் அட்டை மாத்துனீங்க, ரேஷன் கார்டு மாத்துனீங்க, அதை கையெழுத்து மாத்துங்க, போட்டா மாத்துனீங்க, அது மாத்தி இது மாத்திட்டே நகராட்சிக்கு அஞ்சு அஞ்சு என் காலேஜ் தேடி போச்சுடாடே.
அதுக்கு தான்ப்பா அதிகாரிகளை போட்டு ஆமா உட்கார வச்சிருக்காங்க.
மாத்து அதிகாரிங்க. டேய், அவங்க எங்கடா வேலை செய்யறாங்க?
என்ன?
சும்மா தான் உக்காந்துங்கிறாங்க. ஒரு கையெழுத்து கேட்டா போதும், அவங்க கெத்து காட்டுறாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து டிஃபன் சாப்பிடணும். நான் என்ன பண்ணுவேன்? ஒரு நாள் ஃபுல்லாக அதுலேயே போட்டுடா.
ஓஹோ,
அரே வேணாடா, நான் கூட கவர்மெண்ட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்தேன், என்ன எதுவும் கேட்காதீங்கடா.
6 மாசத்துக்கு ஒரு வாட்டி வீட்டை காலி பண்ணின்னு வேற ஊருக்கு போயிடுவேன்.
ஆ
ஆதார் கார்டு ரேஷன் கார்டெல்லாம் எப்படி வாங்குறது?
டேய், நான் தானே வீட்டு வாடகை கட்ட போறேன், நீங்களா கட்ட பாருங்க.
அடே
தேவைடா, எனக்கு எதுவுமே வேணாடா. டேய், நான் 1000 ரூபாய் கொடுக்குறேன். வேணாடா.
சரிதான், போயிட்டு வாப்பா.